தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய தலைவர்கள் பலர் பல மாநிலங்களிலிருந்து வந்து கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அகில இந்திய தலைவர் கணேசன், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு இக்கூட்டத்தின் மூலம் கோரிக்கையாக முன்வைக்கிறோம். முதல் கோரிக்கையாக பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆறாவது ஊதியத்தொகை இருபத்தி ஒரு மாதங்களாக அப்படியே இருக்கிறது, அதை உடனடியாக வழங்க வேண்டும். தலைமை செயலகம் முதல் தமிழ்நாடு வரை உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் காலியாக உள்ள இடங்களுக்கு உதவியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கையின் வாயிலாக வேண்டுகோள் வைக்கிறோம். முதலாவதாக, புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். ஆறாவது ஊதிய குழு நிலுவைத் தொகை இருபத்தி ஓரு மாதம் அப்படியே இன்னும் இருக்கிறது, அதனை உடனடியாக விடுவிக்க வேண்டும். நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பினை உடனடியாக வழங்க வேண்டும். தலைமைச் செயலகம் முதல் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து துறைகளிலும் காலியாக இருக்கின்ற அலுவலக உதவியாளர் பணியிடங்களை அரசாணை எண் நூற்றி இருபத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி ஆறின் மூலம் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு ஊராட்சியில் பணியாற்றக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குவர் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும். தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறையில் பணியாற்றுகின்ற பூங்கா மற்றும் தோட்டக்கலை பண்ணை பணியாளருடைய பணியிடங்களை எல்லாம் நிரந்தரப்படுத்த வேண்டும். கல்வி தொழில் கல்வி தொகுதியில் உள்ள பணியாளர்களுக்கு உடனடியாக பதவி உயர்வு வழங்க வேண்டும். ஆதி திராவிட நலத்துறை, பிற்பட்டோர் நலத்துறை, கல்வித்துறை போன்றவற்றில் பணியாற்றுகின்ற துப்புரவு பணியாளர்களை அரசு ஆணையின் மூலம் விரைவாக காலமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டும். தமிழகம் முழுவதும் டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். முன்பெல்லாம் ஆறு மாதம் மழை, ஆறு மாதம் வெயில் என்று இருக்கும். ஆனால் இப்பொழுது எப்பொழுது மழை வரும், எப்பொழுது வெயில் அடிக்கும் என்பது தெரியாத பனிரெண்டு மாதங்களும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த கொசுக்கள் ஒழிந்த பாடு இல்லை. எனவே இந்த பணியாளர்களை நிரந்தரப்படுத்தி அவர்கள் காலமுறை ஊதியத்தை கொண்டு வர வேண்டுமாய் வேண்டுகிறோம்.
பன்னிரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறு ஊராட்சிகளில் பணியாற்றக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை இயக்கக்கூடிய மற்றும் துப்புரவு பணியாளர்களை காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும். கொசு ஒழிப்பு ஊழியர்களை நிரந்தரப்படுத்தி காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர்.